தேவர் அவர்களை இங்கே கொண்டு வரணும். இந்த மாநாடினுடைய முதல் துவக்கம் சின்னமனூராக இருக்கணும் அப்படின்னு சொன்ன நமது தேனி மாவட்டத்தினுடைய இளைஞரணி பொதுச் செயலாளர் மும்மூர்த்தி என்ற நாகராஜ் தேவர் உங்களிடம் உரையாற்றுவார்.
இங்கே வருகை தந்திருக்கும் என் முக்குலத்து சொந்தங்களே மற்றும் இவ்வளவு காலம் தாமதமாக இருந்தாலும் கூட இங்கு வே வேரூன்றி இருக்கையில் அமர்ந்து எனக்காக, எனது இயக்கத்திற்காக, எனது தலைவர் இசக்கிராஜா தேவருக்காக அமைதி காத்து கொண்டிருக்கும் எனது அருமை வேலுநாச்சியார்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக நடத்த உறுதுணையாக இருந்த தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் மணி அவர்களே மற்றும் சின்னமனூர் நிர்வாகிகளே மற்றும் இந்த விழாவிற்கு சிறப்பாக வருகை தந்திருக்கும் மாநில பொறுப்பாளர் அவர்களே, என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். pmt அப்படின்னா என்ன? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம். என்ன பாதுகாப்பீங்க அப்படின்னு ஒரு சில நபர்கள்லாம் கேள்வி. முதல்ல நம்ம சமுதாய முக்குலத்தில் இல்லாம நம்ம சமுதாயத்தில் உள்ள பெண் குழந்தைகள் எங்கெல்லாம் பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாகப்படுகிறார்களோ அங்கே முதல் முதலில் குரல் கொடுக்கும் இந்த pmt என்பதை இந்த இடத்தில் மிகவும் கௌரவமாக சொல்லிக் கொள்கிறேன். அதுபோக நமது முக்குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் எங்கெல்லாம் வன்கொடுமை என்கின்ற pcr சட்டத்தில் சிக்குகிறார்களோ, வஞ்சத்தில் வீழ்த்தப்படுகிறார்களோ அங்கெல்லாம் இந்த pmt முன்னிலை நின்று அந்த pcr சட்டத்தில் இருந்து நமது இளைஞர்களும் மக்களையும் காப்பாற்று என்பதை இந்த இடத்தில் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். என்ன இந்த கல்வி எழுச்சி மாநாடு? கல்வி எழுச்சினா முழுசா மூணு வருஷம் ஒரு டிகிரி படிக்க வச்சிருக்கீங்களா? இல்லை எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சிருப்பீங்களா? இதெல்லாம் வந்து என்னோட கேள்வி இல்லை. இங்கே இந்த ஒரு சில எதுவுமே சொல்ல முடியாத, பேரே வைக்க முடியாத நபர்களோட கேள்வி. இவங்களுக்கு என்னன்னா, இந்த கல்வி எழுச்சி மாநாடை எப்படியாவது நடத்த விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு சில பேருக்கெல்லாம் இங்கே ஒரு எண்ணம். அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன், சத்தியமாக அந்த கல்வி எழுச்சி மாநாடு நடத்துறதுக்கு நாங்களாம் முக்கிய காரணமே இல்லை. இந்த பத்து பேர் திருறீங்கல்ல, நீங்கள் மட்டும்தான் காரணம். ஏன்னா நீங்கள்லாம் எங்களை தாழ்த்த தாழ்த்த தான் நாங்கள் எங்கெல்லாம் தள்ளி விடுறீங்களோ அந்த இடத்துல சடனாக யார் நீங்கள் திரும்பி பார்க்கணும் எந்திரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வஞ்சகம் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு அதெல்லாம் நாங்கள் முறியடிச்சு இன்னைக்கு ஒரு சின்ன கூட்டம். இதே அடுத்த தடவை அண்ணன் எசக்கிராஜா தேவர் இங்கே வரையில கண்டிப்பாக இந்த இடத்துல முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மூணாயிரம் பேராவது இந்த இடத்துல கூட்டணுங்கிறத இந்த இடத்துல உறுதியாக சொல்லிக்கிறேன். முடியும். ஏன்னு கேட்குறீங்கன்னா, பத்து பேர் சேர்ந்து pmt ஆரம்பித்தோம். அந்த சின்னமனூருக்குள்ள பத்து பேர் தான் ஆரம்பித்தோம். இன்னைக்கு முந்நூறு உறுப்பினர் இருக்கும் அந்த சின்னமனூர்ல. ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆச்சு? அஞ்சு மாசம் தான் ஆச்சு. அஞ்சு மாசத்துல முந்நூறு உறுப்பினர் சேர்க்க தெரிஞ்ச எனக்கு இன்னும் ஆறு மாசத்துல மூவாயிரம் உறுப்பினர் சேர்க்க தெரியாதா? இல்ல, ஒரு சில பேருக்கெல்லாம் என்னன்னா, இதைய இந்த நிகழ்ச்சியை வந்து கொஞ்சம் கேளிக்கையா பேசுறது அவங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நீங்க எவ்வளவு கேளிக்கையா பேசினாலும், நீங்க எவ்வளவு வந்து நக்கல் பேசினாலும், நாங்கள் திருப்பி திருப்பி இந்த இடத்துல என் pmt நகர உறுப்பினர்கள் முந்நூறு பருத்தி வீரர்கள் மாதிரிங்க. இந்த அல்லு மகளை ஒரு மாசம் யாருமே தூங்கல. எங்க மூஞ்செல்லாம் பார்த்தா தெரியும், சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை. யாருக்காண்டி? என் மக்களுக்காண்டி, என் முக்குலத்தோர் மக்களுக்காண்டி. அது இல்லாம எங்க மாற்று சமுதாயத்தையும் கொண்டு வந்திருக்கோம். ஏன் இந்த முக்குலத்தோர் கட்சி வந்து எந்த சமுதாயத்துக்கும் எதிரானது இல்லைங்கிறத அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். எல்லா சமுதாயத்தையும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு பாவிச்சு போகக்கூடியதுதான் இந்த pmt இயக்கமானது. இது தேவமார் கட்சி, தேவமார் கட்சி தான். தேவமார் யார் எதிரியா பார்க்குறா? எதிரியா பார்க்குற தேவமார எதிரியா பார்க்குறவனை மட்டும்தான் எதிரியா பார்ப்போம். நண்பனா பார்த்தா அவங்கள நண்பனாலாம் பார்க்கவே மாட்டான். கண்டிப்பா உறவினராக பார்க்கறத காட்டிலையும் கூட பிறந்தவனா பார்த்துட்டு போய்க்கிருக்கோம், தெரியுங்களா? அதனால இந்த pmt ஜாதி கட்சி, தேவமார் கட்சி, அதுக்குள்ள ஒரு உட்பிரிவு, இதெல்லாம் பேசுறதுக்கு நிறைய அங்கே ஆள் இருக்காங்க. நீங்கள் வாட்டில் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த கட்சியானது வளர்ந்து எங்கேயோ போயிட்டு இருக்க போகிறோம். அதுபோக இன்னும் ஒரு சில விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த ரெண்டாயிரம் ரூபா காசை வச்சு இவங்க என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த ரெண்டாயிரம் ரூபா காசுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு இந்த கருண்டாங்குளம் சின்னமனூர் இல்லாமல் நம்ம மாற்று சமுதாயத்திலே ஒரு சில நபர்கள் இந்த கல்வி ஊக்கத்தொகைக்கு உதவி இருக்காங்க. அதுபோக நம்ம கருங்கட்டாங்குளம் சமுதாயத்தில் உள்ள தொழில தொழில் தொழிலாளர்களும் சரி, தொழில் அதிபர்களும் சரி, இங்கே தொழில் செய்கிறவங்களும் சரி, பாமரனா மம்பட்டிக்கு வேலை மம்பட்டி வேலைக்கு போகிற ஆளு கூட இந்த கல்வி உதவிக்கு கல்வி ஊக்கத்தொகைக்கு உதவி பண்ணிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல கண்டிப்பாக இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கொஞ்சம் வசதி வாய்ப்பில் இருக்கிறவங்களிருந்து அன்னாட ஐநூறுரூவாய்க்கு சம்பளத்துக்கு போகிறாங்கல்ல, அவங்க கூட வந்து ஒரு கல்வி ஊக்கத்தொகை இங்கே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல அவங்கள உற்சாகப்படுத்துங்க. நம்ம கிராமத்தை வந்து பெருமையாக சொல்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா அந்த கல்வி ஊக்கத்தொகை எப்படி பண்ண போகிறீங்க? ரெண்டாயிரம் ரூபா பண்ண போகிறோம் ஒரு குழந்தைக்கு. சரி, இது எப்படி பண்ண போகிறீங்க? திருப்பி ஒரு கேள்வி.
தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைக்கு பண்ண போகிறோம். மெயினாக தந்தை இழந்த குழந்தைக்கு ஒன்று, தாய் இழந்த குழந்தைக்கு பண்ண போகிறோம். ரெண்டாவது யார் இருக்கா? அந்நாடு வறுமையில் இருக்காங்கல்ல, முந்நூறுரூவாய்க்கு கூலி வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு கொடுப்போம். அடுத்து யார் கொடுக்க போகிறீங்க? நம்மளவே சார்ந்து இருக்க மாற்று சமுதாயமும் இருக்காங்க, அவங்களுக்கும் கொடுப்போம். என் நாலேஜுக்கு எங்கெல்லாம் வந்துட்டு தோணுச்சோ, நான் டெய்லி தோட்டத்துக்கு இந்த வழியில் போயிட்டு வரேன். நல்லா கேட்டுங்க ஒரு விஷயம், டெய்லி இந்த தோட்டத்துக்கு போயிட்டு வரேன். கடந்த ஆண்டில் வந்து அப்பிவெட்டியில் நான் எப்பயுமே அந்த இடத்துல வந்து அங்கே ரெண்டு நாய் வளர்க்குறேன். அதுக்கு பால் வாங்குவேன், பிஸ்கட் வாங்குவேன். அந்த கடைக்கிட்ட வந்து திடீர்னு நான் ஒரு அதிகாலையில் போகையில் ஒரு கூட்டம், அது வந்து ஒரு அருந்ததியர் வகுப்பை சேர்ந்த ஒரு சிறிய காலனி. அந்த இடத்துல ஒரு கூட்டம் திடுதிப்புன்னு போலீஸ் நிற்கிது, எல்லாம் நிற்கிறாங்க. என்னன்னு விசாரித்து பார்த்தா ஒரு தாயும் தகப்பனும் அந்த இடத்துல வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதோட குழந்தைகள், ஒரு குழந்தைக்கு மூணு வயசு, ஒரு குழந்தைக்கு நாலு வயசு, அவ்வளோதான். அந்த குழந்தைகள் வந்து அந்த தாய் தகப்பன் இறந்ததே தெரியாமல் காலை சுற்றிக்கிட்டு இருக்கேன். காலை சுற்றிக்கிட்டு அந்த கடையில் பெட்டி கடையில் பிஸ்கட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், மிட்டாய் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, எப்படியாவது இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது உதவணும் அப்படின்னு அப்போ எனக்கு தோணுச்சு. ஆனால் என்னோடய வறுமை, என்னோடய சூழ்நிலை அதை செய்ய முடியல. ஆனால் அந்த இடத்துல அதை என்னால் இப்போ இந்த அதை செய்ய முடிஞ்சுச்சு. என்னால் எது மூலம் செய்ய முடிஞ்சுன்னா இந்த pmt மூலமாக செய்ய முடிஞ்சுச்சு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பேரில் அந்த நாமத்தால் செய்ய முடிஞ்சுச்சு. அண்ணன் சொன்ன மாதிரி தான் நான் இப்போ சொல்லிக்கிறேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஆசீர்வாதம் இந்த பிஎம்டிக்கு இருக்க தட்டி இந்த எந்த கொம்பனாலும் இந்த pmt அசைக்க முடியாது. இன்னும் சொல்றேன், இந்த பிஎம்டியை வந்து அசைக்கவே முடியாது. இறுதியாக வந்து காலதாமதம் கம்மியாக இருக்கிறதுனால உங்கள்கிட்ட இதை சொல்லிக்கிறேன். நம்மளுக்குள்ள தயவு செய்து உட்பிரிவுகள் பேசா உட்பிரிவுகள் பேசாமல், கள்ளவர் அறமு அகமுடையோர் மறவர்னு சொல்லிட்டு பேசாமல் தயவு செய்து ஒத்துமையாக வாங்க. அம்மா ஒத்துமை களைய களைய எவனோ ஒருத்தன் ஆட்சி அதிகாரத்தில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான். நாடாண்ட வம்சம் யா நம்ம. எத்தனை நாட்டை ஆண்டிருக்கோம், எத்தனை ஜமீன் இருக்கு, எத்தனை கோட்டை கட்டி வாழ்ந்த குடும்பம் நம்ம வம்சம். ஆனா இன்னைக்கு யாரோ நாடை ஆண்டுக்கு இருக்கான். இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னாங்க, ரத்தத்தை கொடுங்கள், சுதந்திரத்தை சுதந்திரத்தை பெற்று தருகிறேன் என்று சொன்னாங்க. அவரோட வழித்தடத்தின் பேர்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த எத்தனையோ நமது முக்குலத்தோர் வகுப்பிலிருந்து பல ஆயிரம் வீரர்களை வந்து பர்மாவுக்கு அனுப்பிச்சு அங்க போர் அங்க ஒரு பெரிய படையை உருவாக்கி வந்து சண்டை ஓட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரம் இது. நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு இது பெரிய மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு. ஆனா நல்லா பாருங்க, திருநெல்வேலி, சிவகங்கை, தூத்துக்குடி அங்கிட்டு இருக்க மறவர்கள் கம்யூனிட்டி கம்யூனிட்டிக்கெல்லாம் டிஎன்டி டிஎன்சி சர்டிஃபிகேட் உண்டா? இந்த தேனியில் இருக்க மறவர் கம்யூனிட்டிக்கு மட்டும் டிஎன்டி டிஎன்சி சர்டிஃபிகேட் இல்லையா? என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் சொல்கிறாங்க, நீங்கள்லாம் வந்து புலம்பெயர்ந்த மறவர்கள், அதனால உங்களுக்கு இல்லை. ஏண்டா புலம்பெயர்ந்த மறவர் மறவர்கள்னா இங்கே நல்லா சொல்லுங்க, உங்கள் குலதெய்வம் கோயில்லாம் எங்கே இருக்கு? இன்னைக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தில் இத்தனை பேர் இருக்கீங்களா, உங்கள் குலதெய்வம் கோயில்லாம் எங்கே இருக்கு? கண்டிப்பாக சொல்கிறேன், ராசபாளையத்தை தாண்டி தான் இருக்கும், கமுதியை தாண்டி தான் இருக்கும், தூத்துக்குடி வரைக்கும் இருக்கு நம்ம கோயில். இங்கே இருக்கவங்களுக்கு யாருக்குமே வந்துட்டு பூர்வீகங்கிறது இந்த தேனி மாவட்டம் கிடையாதுங்கிற அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஆனால் இதில் ஒரு சித்துலாட்டம் ஒன்று காட்டி வச்சிருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனையை வந்து அண்ணன் அசராஜா கவனத்துக்கு நானும் மாவட்ட செயலாளரும் மற்றும் நம்ம நகர உறுப்பினரும் கொண்டு போயிருக்கோம். அதுக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் அறிவிக்கணும்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டிஎன்டி டிஎன்சி சர்டிஃபிகேட்டை இந்த pmt தான் பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு கும்பல் சுத்திட்டு இருக்கு. என்னன்னா ஒரு கும்பல் சொல்லுது, இந்த டிஎன்டி டிஎன்சி சர்டிஃபிகேட்டுக்காண்டி நாங்கள் அல்லும் பகலும் பாடுபடுறோம். என்ன பாடுபடுறீங்க என்ன பாடுபடுறீங்க நான் கேட்குறேன். ஒரு ஆயுள் கால உறுப்பினருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறீங்க, சரி கட்டிடுறோம். இதோட பங்களிப்பு என்ன? கல்வி ஊக்கத்தொகைன்னு வாட்ஸ்அப் தளங்களையும் வலைதளங்களையும் வாங்குறீங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எங்கே போகுது? ஆ? கல்வி ஊக்கத்தொகை இருக்கவங்ககிட்டலாம் போட சொல்கிறீங்க. சரி, அப்போ நான் ஒரு மாவட்ட பொதுச் செயலாளர்கிட்ட கேட்குறேன் அந்த தரப்பில், ஐயா கல்வி ஊக்கத்தொகை எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்குறீங்க, ஏன் எங்கள் தேனி மாவட்டத்தில் உள்ள நம்ம சமுதாய பிள்ளைகளுக்கு கொடுக்கலன்னு கேட்டால் மாவட்ட செயலாளரோட பதில் பதில் என்னன்னு தெரியுமா? எங்கள் மாநில தலைவர் எல்லாத்துக்கும் கல்வி ஊக்கத்தொகை வழங்குறாரு, ஆனால் அந்த தேனி மாவட்டத்துக்கு மட்டும் டிஎன்டி சர்டிஃபிகேட்டுக்கு அல்லும் பகலும் பாடு பாடு வர்றாராம். அவரோட பதிலை பாருங்க. அப்ப நம்ம சமுதாயத்திலேயே நம்மளை முட்டாளாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இங்க இருக்கு. தயவு செய்து அதில் போயிட்டு சிக்கி விழுந்துடாதீங்க. இந்த இடத்துல டிஎன்டி டிஎன்சி சர்டிஃபிகேட்டை திரும்பவும் சொல்றேன். தேனி மாவட்டத்தில் இசக்கிராஜா தேவர் தலைமையில் தேனி மாவட்ட pmt நிர்வாகிகளும் இந்த சின்னமனூர் நிர்வாகிகளும் மற்றும் தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து pmt உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிக்க எங்க அண்ணன் இசக்கிராஜா தலைமையில ஒரு திட்டம் வச்சிருக்கோம். அதை கண்டிப்பா அறிவிப்போம். அதை அறிவிக்கிற முன்னாடி நீங்களும் அந்த டிஎன்டி டிஎன்சி சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா பெரிய போராட்டம் வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி நடக்குங்கிற இந்த இடத்துல உறுதியாக சொல்லிக்கிறேன். காலதாமதம் கம்மியா இருக்கு, அதனால உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.